கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நம்பினா கடைசியில் உங்கள் கதையும் இப்படி தாங்க. ஒரு குட்டி கதை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ளே போகலாமா? பேய்களின் எச்சரிக்கை. ஒரு சிறுவன் புத்தகம் ஏதாவது வாங்கலாம்னு கடைக்கு போனான். அது ஒரு பழைய புத்தக கடை. ரொம்ப வயசான தாத்தா அந்த கடையில் இருந்தார். பார்க்க ரொம்ப பயங்கரமாக இருந்தார். தலை நிறைய வெள்ளை முடி, சூனியக்கார கிழவி மாதிரி இருந்தார். சிறுவனுக்கு ஒரே பயம். இருந்தாலும் தைரியமாக கடைக்குள்ளே போய் புத்தகத்தை பார்க்க ஆரம்பித்தான். கடை முழுசும் ஓரளவு வெளிச்சம். பாதிக்கு மேலே கடைக்குள்ளே போகவே முடியலை, அவ்வளோ இருட்டு. புத்தகம் எல்லாம் ஒரே தூசி. இறுதியாக ஒரு புத்தகத்தை எடுத்தான். பேய்களின் எச்சரிக்கை அதோட பேர். சிறுவன் புத்தகத்தை தாத்தாட்ட கொடுத்து இதை நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னான். தாத்தா அவனை கோபமாக பார்த்தார். இந்த புத்தகம் பயங்கரமானது. இதோட விலை ரூ ஐநூறு தான். ஆனால் இந்த புத்தகத்தை வாங்கி படித்தவங்க பேய்கள் சும்மா விட விட்டதில்லை. இதை படித்து ரெண்டு பேர் இருதயம் வெடித்து செத்துட்டாங்க. நீ இந்த புத்தகத்தை படி, ஆனால் ஒரு நிபந்தனை, கடைசி பக்கத்தை மட்டும் பார்க்காத அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொல்லிட்டான். அந்த பையனும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். நிசப்தமான இரவு, பதினோரு மணி. சிறுவன் புத்தகத்தை முழுவதும் படித்து விட்டான். கடைசி பக்கம் மட்டும் படிக்கவில்லை. மேஜையில் அந்த புத்தகம் காற்றில் ஒவ்வொரு பக்கமாக புரண்டது. கடைசி பக்கம் படிக்கலாமா வேண்டாமா என்ற பயம் கலந்த ஆசை அவனுக்கு. விதி அவனையும் விடவில்லை. காற்று புத்தகத்தை புரட்டி கடைசி பக்கத்தை நெருங்கியது. சிறுவனுக்கு பயத்தால் வியர்த்தது. ஆம், கடைசி பக்கத்தை படித்த சிறுவனுக்கும் இருதயம் வலிதான் ஏற்பட்டது, வெடிக்கவில்லை. காரணம் அதில் இருந்த ஒரு வரி, விலை ரூ பதினைந்து. இந்த கதை எப்படி உங்களுக்கு இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறந்துடாதீங்க, எல்லாரும் சொல்கிறது உண்மையாக இருக்கும்னு மட்டும் நினைக்காதீங்க. எப்போவுமே விசாரித்து அது உண்மையாக இருக்கலாமா இருக்கக்கூடாதான்னு நீங்கள் தான் தீர்மானிக்கணும். ஓகே, பாய். அடுத்த கதையில் சந்திக்கலாம்.